வணக்கம். மற்றுமொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு நீண்ட காலமாக ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்திருந்தது. அந்த ஒரு விடயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வு தொடர்பாக தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். எல்லாருமே வந்துட்டு நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம்தான் வந்து இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வு. அதுதான் வந்து இப்ப நடக்க போகுது. இந்த மீளாய்வு வந்து யாருக்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னா, நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து உங்களுடைய தகவல்கள் வந்து எடுக்கப்பட்டிருந்தாலே நீங்க மீளாய்வுக்கு வந்து உட்படுத்தப்பட வேணும். நீங்க கொடுப்பனவு எடுப்பவராக இருக்கலாம், கொடுப்பனவு எடுக்காம இருக்கலாம், தகுதி பெறாம இருக்கலாம். எப்படி இருந்தாலுமே வந்துட்டு நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துல நீங்க விண்ணப்பிச்சு உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வந்து உங்கள்ட்ட ஒரு கியூஆர் கோட் தந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்னு சொன்னா நீங்க எல்லாருமே வந்துட்டு மீளாய்வுக்கு வந்து உட்படுத்தப்படுவீங்க என்றதுதான் வந்து விஷயம். இதுல வந்து அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களே மீளாய்வுக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா கடந்த காலங்கள்லயுமே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இது ஒவ்வொரு ஆண்டுமே வந்துட்டு இது மீளாய்வு நடந்து அவங்களுடைய நிலைமைகளை வந்து கண்காணிக்கிறது தொடர்பாக பேசியிருந்தாங்க. அது இப்பதான் வந்துட்டு நடக்குது. இதுல என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்வெசும எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு இவங்களுடைய தரவுகளை வந்து தகவல்களை வந்து புதுப்பிக்கிறது விஷயமாக தான் இது இருக்க போகுது. அதாவது இப்ப அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னவாக இருக்குது, அவங்களுடைய பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருக்குதா, அவங்க முதல் இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, இதை எல்லாமே வந்துட்டு ஒரு மீளாய்வுக்கு உட்படுத்தி அவங்களுடைய தகவல்களை வந்து புதுப்பிக்க வேணும். கண்டிப்பாக வந்து இதை எல்லாருமே செய்ய வேணும். நான் தகவல்களை புதுக்க புதுப்பிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்படி தகவல்களை நீங்க புதுப்பிக்கல, மீளாய்வுக்கு நீங்க ரெடி இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுடைய கொடுப்பனவுகளையும் இழக்க நேரிடலாம்ன்றது வந்து வலியுறுத்தப்பட்டிருக்குது. அதனால இந்த மீளாய்வு வந்து எல்லாருமே வந்து செய்ய வேண்டிய ஒரு அவசியம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து இப்ப அஸ்வெசும கொடுப்பனவுக்கு அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சு நீங்க தெரிவாகாம நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு தான் வந்து இது ஒரு நீண்ட கால எதிர்பார்ப்பாக இருந்தது. இப்ப மீளாய்வு நடக்கும், இப்ப எங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்து கொண்டிருந்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பமாக இது இருக்குது. நீங்க மீளாய்வின் போது உண்மையாகவே தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி நீங்க அறியப்பட்ட உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வரக்கூடிய உத்தியோகத்தர்கள் யாரு அப்படின்னு சொன்னா கிராம சேவகர், அதே போல பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் இவங்க தான் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பார்க்க வர போறதால உங்களுடைய உண்மையான நிலவரம் வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நீங்க கண்டிப்பா வந்து அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாகவே இருக்கும். இந்த மீளாய்வு வந்து எப்ப நடக்க போகுது அப்படின்னு சொன்னா இந்த மாதம், அதாவது பதினோராம் மாதம் பத்தாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க இன்றைய தினத்துல இருந்து. அதை தொடர்ந்து டிசம்பர்ல வந்து இந்த மீளாய்வு வந்து எல்லாம் முடிஞ்சு அதுல வந்து நீங்க தெரிவு செய்யப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அடுத்த வருடம் வந்து உங்களுடைய கொடுப்பனவை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இந்த மீளாய்வுக்கு உட்படுத்தப்படுகின்ற போது சில நபர்களுக்கு வந்து இந்த கொடுப்பனவு கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. ஏன்னு சொன்னா ஆரம்ப காலத்துல இது வந்து அஸ்வெசும முதலாம் காலத்துல ஆரம்ப காலத்துல வந்து இந்த உத்தியோகத்தர், அதாவது மேல நான் சொல்லியிருந்த இந்த உத்தியோகத்தர்கள் எல்லாம் வந்து வராதால சில பேருக்கு அந்த ஒரு காரணத்தாலதான் வந்து அஸ்வெசும கிடைக்காம இருந்தது. தகுதி இருந்து இவங்களுடைய தரவுகள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், இவங்களுடைய தொடர்பாடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதனாலதான் வந்து நிறைய பேருக்கு அஸ்வெசும இல்லாம இருந்தது. இப்ப அந்த விஷயங்கள், அந்த ஒரு பிரச்சனையெல்லாம் வந்துட்டு குறைவாகவே இருக்க போகுதுன்னு சொன்னா வரக்கூடியவங்க வந்து உங்களுக்கு உங்களை வந்து நன்கு தெரிந்திருக்கக்கூடியவங்க தான். அப்ப அதுல வந்து எந்த ஒரு சிக்கலும் இருக்கிறதுக்கு வந்து சாத்தியங்கள் மிக மிக குறைவு. அதனால நீங்க வந்து உண்மையாகவே தகுதி இருந்தா உங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல நீங்க தகுதி இல்ல கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குது. இதற்கான விண்ணப்ப படிவம் வந்துட்டு நீங்க இப்ப இந்த திரையில பார்க்கக்கூடிய மாதிரியா இருக்கும். இந்த ஒரு விண்ணப்ப படிவம் தான் வந்துட்டு உங்களுடைய தரவுகளை புதுப்பித்து மீளாய்வுக்கு வந்து உட்படுத்தக்கூடிய ஒரு விண்ணப்பமாக இருக்குது. இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்க நிரப்பி உங்களுடைய கிராம சேவகர்கிட்ட அல்லது உங்களுடைய பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் கிளையினுடைய அதிகாரிகள்கிட்ட வந்து நீங்க கையளிக்க வேண்டும். நிறைய பேருக்கு வந்துட்டு ஆன்லைன்ல செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்னன்னு சொன்னா எல்லாருமே வந்துட்டு பிரதேச செயலகத்துக்கோ அல்லது கிராம சேவகர்கிட்டயோ போகின்ற போது, நிறைய பேர் போகின்ற போது அந்த வேலைகள்ல வந்து சில தாமதங்கள் தடங்கல்கள் ஏற்படக்கூடிய காரணத்தால நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல செய்யலாம் என்றதையும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. விதாத வள நிலையங்கள்லையுமே வந்துட்டு நீங்க இதற்கான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றதையுமே வந்துட்டு வலியுறுத்தப்பட்டிருக்குது. ஆன்லைன்ல வந்து செய்ய முடிஞ்சவங்க வந்து நீங்க ஆன்லைன்ல செய்யலாம். அதுக்கான லிங்கையுமே வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அடுத்தது இதுல ஆன்லைன்ல செய்யணும் அப்படின்னு சொன்னா மிக முக்கியமான விஷயம் என்னன்னா உங்களுடைய ஓடிபி. நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருக்கும் போது எந்த தொலைபேசி இலக்கத்தை கொடுத்தீங்களோ அதே தொலைபேசி இலக்கம் இப்போ உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கு தான் வந்து உங்களுக்கு அந்த ஓடிபி வரும். அந்த இலக்கம் வந்து உங்கள்கிட்ட இல்லை, நீங்க அந்த நம்பர் மிஸ் ஆயிட்டு அப்படின்னு சொன்னாலும் கூட நீங்க கையால தான் நிரப்பி கொடுக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அப்படி நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்திலேயோ அல்லது பிரதேச செயலகத்துல இருக்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபையினுடைய கிளை அதிகாரிகள்கிட்டயே வந்து கொடுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல செய்ய தெரிஞ்சா மட்டும் ஆன்லைன்ல செய்யுங்க. இல்லைன்னு சொன்னா ஆன்லைன்ல செய்கின்ற போது நீங்க நீங்க நீங்களே தான் நிரப்ப போறீங்க.
சில விஷயங்கள் வந்து இதுக்கு எப்படி கொடுக்கறது, இதுக்கு என்ன ஆன்சர் பண்றது அப்படின்னு சொல்ல சொ தெரியாம நீங்க தவறுதலாக வேற மாதிரி ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கொடுப்பனவுகளை இழக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. என்னன்னு சொன்னா அந்த சுட்டிகளினுடைய எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும், இந்த இருபத்தி ரெண்டு சுட்டிகள் இருக்குது. அந்த சுட்டிகளினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில தான் வந்து உங்களுடைய கொடுப்பனவு வந்து தீர்மானிக்கப்படுது. நீங்க கொடுக்கக்கூடிய பதில்களால இந்த சுட்டிகளுடைய மார்க்ஸ் வந்து இழக்கப்படக்கூடிய மாதிரியாக இருக்கு. அப்ப புள்ளிகள் வந்து குறைகின்ற பட்சத்துல உங்களுக்கு கொடுப்பனவும் இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன்ல நல்லா பரிச்சயமானவங்க, இது பற்றி தெரிந்தவங்க, செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க மட்டும் நீங்க ஆன்லைன்ல செய்யலாம். ஆன்லைன்ல செய்யறதா இருந்தாலும் நீங்களா செய்யாம இதுக்காக வந்துட்டு விதாதா வள நிலையங்கள்ல வந்து நீங்க உங்களுடைய நீங்க ஆலோசனைகளை பெறலாம். அதே மாதிரி பிரதேச செயலகத்துக்கும் போயிட்டு நீங்க ஆலோசனைகளை பெற்று இந்த விஷயங்களை செய்து கொள்ளலாம். இந்த ஆன்லைன் விண்ணப்பத்தை வந்து நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாம். அல்லது கையால நிரப்பணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்க உங்களுடைய கிராம சேவகருடைய உதவியை பெற்று நீங்க நிரப்பிக் கொள்ளலாம். பெரும்பாலுமே வந்துட்டு இந்த மூன்று பேருமே, அதாவது இந்த கிராம சேவகர், அதே போல பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதே போல சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், மூன்று பேருமே வந்துட்டு வீடுகளுக்கு பார்க்க வரக்கூடிய மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். அப்படி வீடுகளுக்கு பார்க்க வருகின்ற போது அது வந்து இன்னுமே வந்து இலகுவானதாக இருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தற்போதைய அரசாங்கத்தினுடைய வார வருஷத்துக்கான வரவு செலவு திட்டத்தை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்து குறிப்பாக இந்த அஸ்வெசும எடுக்கக்கூடியவங்களுக்கு, அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பயனாளிகளினுடைய பிள்ளைகள், அதே மாதிரி குறைந்த வருமானம் எடுக்கக்கூடியவங்களுடைய பிள்ளைகள், இவங்களுக்கு வந்துட்டு ப்ராட்பேண்ட் வவுச்சர் வந்துட்டு கொடுக்க போறாங்க. இதை தொடர்ந்து இது மட்டும் இல்லாம இன்னுமே வந்துட்டு நிறைய உதவித்தொகைகள் வந்து கிடைக்க போகுது. அதாவது இந்த மகாபொல எடுக்கக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி அங்கவீனமுற்றவர்களுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு நிறைய உதவித்தொகை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஞாபகப்படுத்திட்டு போறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மீளாய்வு யாருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தவங்க, அதாவது விண்ணப்பிச்சு உங்கள்கிட்ட கியூஆர் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த மீளாய்வு என்றதையுமே வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இது தொடர்பான புதிய அப்டேட்டுகள் வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிற மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.